அனைவருக்கும் வணக்கம். பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அல்லவை செய்து ஒழுகுவார். பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அல்லவை செய்து ஒழுகுவார். இதை இப்படி படிச்சா பொருள் விளங்கும். அருள் நீங்கி அல்லவை செய்து ஒழுகுவார், பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர். அன்புமயமான அருளை விட்டு நீங்கி தீய செயல்களை செய்பவர்கள் சேர்த்த பொருளையும் இழந்து செய்ய வேண்டிய கடமையையும் மறந்து திண்டாடுவார்கள். இந்த பொச்சாந்தார் என்பதற்கு மறந்து என்று பொருள். மறந்து விடுவார்கள். தன்னுடைய கடமை என்ன என்பதை புரிந்து கொள்ளாமல் திண்டாடுவார்கள் என்பதுதான் அல்லவை செய்து ஒழுகுவார். அருள் நீங்கி, எப்போ பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர். அன்புமயமான அருளை விட்டு நீங்கி தீய செயல்களை செய்பவர்கள் சேர்த்த பொருளையும் இழந்து செய்ய வேண்டிய கடமையையும் மறந்து திண்டாடுவார்கள். அருள் நிலைமை எட்டுதல் அருமையுடையது. அதனை விட்டு குப்புற வீழ்தலோ நொடிப்பொழுது அளவில் நேர்ந்துவிடக்கூடியது என்பதை 532, 533, 534 என்று பொச்சவாமை என்று 54வது அதிகாரம், அந்த அதிகாரத்திலே சொல்கிறார். 532 பொச்சாப்பு கொள்ளும் புகழை அறிவினை நிச்ச நிரப்பு கொன்றாங்கு. பொச்சாப்பார்க்கு இல்லை புகழ்மை, அது உலகத்து எப்பால் நூலோர்க்கும் துணிவு. அச்சமுடையாருக்கு அறனில்லை, ஆங்கில்லை பொச்சாப்புடையார்க்கு நன்கு என்கிற மூன்று குறள்களும், அதாவது இப்போ இந்த ஒழுக்கம், அறம், அடக்கம், இது மாதிரி வாழ்வியலுக்கு உயர உள்ள செய்திகளை எல்லாம் முன் பின்னாக மறந்து விடாமல் இருப்பதற்கு அடுக்கிக் கொண்டே வருகிறார். பொச்சாமை என்று 54வது அதிகாரத்திலே சொல்கிற திருவள்ளுவர் இந்த இடத்தில் பொச்சாந்தார் என்று ஒரு வார்த்தையை போட்டு அதனை தொடர்பு படுத்துகிறார். மறதி என்பது கெடுதலை ஏற்படுத்தும். எதை மறக்க வேண்டுமோ அதை மறக்க வேண்டும், எதை நினைவில் கொள்ள வேண்டுமோ அதை நினைவில் கொள்ள வேண்டும் என்பதனால எல்லாவற்றையும் மறந்து விடலாகாது. மறதி இருப்பதால் ஒரு விதத்தில் நலம், ஒரு விதத்தில் தீமை என்பதை உணர வேண்டும். நாள்தோறும் இறந்துண்ணும் வறுமை அறிவின் கூர்மையை மழுங்கடித்து விடும். அதுபோல புகழின் வளர்ச்சியை மறதி அழித்து விடும் என்பது அதனுடைய பொருள். நாள்தோறும் இறந்து உண்ணும் வறுமை அறிவின் கூர்மையை மழுங்கடித்து விடும். எந்த நேரமும் அவனுக்கு உணவு நனவு தான் இருந்துகிட்டு இருக்கும், வேற நனவே இருக்காது. எப்போ அதை மற்றவரிடமிருந்து பெற்று உண்ண வேண்டும் என்கிற நிலை இருந்து கொண்டே இருக்கும். அதுபோல புகழின் வளர்ச்சியை மறதி அழித்துவிடும் இந்த குறள்களின் மூலமாக அவர் சொல்லுகிறார். ஒரு செய்தி, நம்ம கவுந்தியடிகள் பற்றி பார்த்தோம், ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். இந்த இடத்திலும் அது பொருத்தமாக வருகிறது. அவர் கோவலன் கண்ணகியோடு உறையூரை தாண்டி வருகிற போது ரெண்டு கயவர்கள், இவர்கள் யார் என்று வினவ, இவர்கள் என் மக்கள் என்று சொல்லும்போது, அவர்கள் மக்கள் என்றால் கணவன் மனைவி ஆவது எங்ஙனம் என்று சொல்லுகிற போது, கண்ணகி இது மாதிரி வார்த்தைகளை கேட்டதே இல்லை. அப்படி இருக்கிற போது அவள் நடுங்குகிறாள். என்ன இப்படியெல்லாம் பேசுகிறார்களே, சமுதாயத்தில் இப்படியெல்லாம் நடக்குமா? அவளுடைய நிலத்தடி மண்மகள் அறிந்திலள் என்பார் இளங்கோவடிகள். அப்படி இருந்த அந்த செல்வ சீமாட்டி இது மாதிரி ஒரு வார்த்தையை கேட்கிற போது நடுங்குகிறாள். அப்படிப்பட்டவள் அவளை பார்த்த கவுந்தியடிகள், நீங்கள் அந்த காட்டில் நரிகளாக சென்று அலைவது என்று சாவித்து விடுகிறார். சாவித்தல் என்றால் சபித்தல் என்று சொல்லிவிடுகிறார். அப்படி பயந்த அந்த கண்ணையும் கோவலனும் அவர்களுக்கு அந்த சாப விமோசனம் கொடுங்க, அதிலிருந்து மீளுகிற வழியையும் சொல்லிவிடுங்கள் என்று கேட்கிறார்கள் என்று சொன்னால், அந்த கவுந்தியடிகள் வந்து அருளுக்காகவே இருந்த துறவி, துறவரையலுக்கு பொருத்தமானவர். ஆனால் அவர் கோபம் வந்து சபித்து விடுகிறார், அளவிலா கோபம் கொண்டு சபித்து விடுகிறார். அவர்கள் நரிகளாக ஊளையிட்டு சென்று விடுகிறார்கள். ஆனால் இல்லறத்திலே இருந்த இந்த பெருமக்கள் கோவலனும் கண்ணகியும் இப்படி அவன் சொல்வதை நடுங்கினார்கள் என்றாலும் அவர்களுக்கு நல்ல பரிசு கிடைச்சிச்சு அப்படின்னு நாம நினைப்போம். ஆனால் அந்த இருவரும் என்ன சொல்லுகிறார்கள்? அவனுக்கு சாப விமோசனம் கொடுங்கள், இப்படி திடீரென்று சபித்து விட்டீர்களே என்று மனதில் நினைத்து கொண்டு அவர்கள் சாப விமோசனம் கேட்கிறார் என்று சொன்னால், அந்த துறவி பெருமாட்டியை விட இவர்கள் அருளுடையவர்கள் என்பதை நாம் கொள்ள வேண்டும். இதுதான் உடைமை, அருள் உடைமை. அவர்கள் அதான் மேலோர் என்று சொல்வோம். இப்படி பின்னி பிணைந்த அன்பும் அருளும் அவர்கள் உள்ளத்திலே இருப்பதனாலேதான் தங்களை பார்த்து இப்படி இழிவாக சொன்னவனுக்கும் கூட அருள் புரிய வேண்டும் என்கிற எண்ணமானது அவர்களுக்கு வந்ததை நாம் இந்த பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர், அருள் நீங்கி அல்லவை செய்து ஒழுகுவார் என்கிற குறள் மூலமாக அறிந்து கொள்கிறோம். அடுத்து ஏழாவது குறள். அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகியாங்கு. பொருட்செல்வம் இல்லாதவர்க்கு இவ்வுலக இன்பம் இல்லாதது போல அருட்செல்வம் இல்லாதவர்க்கு வீட்டுலகம் இன்பம் இல்லை என்று பாவாணர் உரை சொல்கிறார்.
அதாவது இடத்தையும் இடத்து வாழ்வாரையும் உலகமாக கொள்ளுவது மரபு என்பதை உணர்தல் வேண்டும். மைவரை உலகம், புலவர் உலகம், குளிர்குடி உலகம் என்பவற்றை நாம் எண்ண வேண்டும். இங்கே ஆங்கு என்பது ஓம உருவாக சொல்லுகிறார்கள். ஆக இந்த குறள்ல இல்லாரை எல்லாரும் எள்ளுவர், செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு என்பது 772வது குறள். 78வது அதிகாரத்துல இரண்டாவது குறள். இல்லாரை எல்லாரும் எள்ளுவர், செல்வரை எல்லோரும் செய்வர் சிறப்பு என்கிற குறள் மூலமாக இந்த அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லாகிய அங்கு என்று இந்த குறள் மூலமாக சொல்கிறார். அடுத்து எட்டாவது குறள். பொருளற்றார் பூப்பர் ஒருகால், அருளற்றார் அற்றார் மற்றாதல் அரிது. பொருளற்றார் பூப்பர் ஒருகால், அருளற்றார் அற்றார் மற்றாதல் அரிது. ஏதேனும் ஒரு வகையில் செல்வத்தை இழந்தவர் முயற்சியால் மீண்டும் ஒருவேளை அதனை பெற்று பொலிவடைவர். பூப்பர் என்றால் பொலிவடைவர், மகிழ்ச்சி அடைவர் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆயின் அருட்பண்பை இழந்தவரோ ஒரே அடியாய் அழிந்தவராவார், பின்பு ஒரு காலும் ஆக்கம் பெறமாட்டார் என்பதுதான் அருளற்றார் அற்றார். அவர் அவ்வளவுதான் அப்படிங்கிறத அவர் மீண்டு வருவது கடினம் என்பதைத்தான் அரிது என்று சொல்கிறார். பொருளற்றார் பூப்பர் ஒருகால். செல்வத்தை இழந்தவர் மீண்டும் செல்வம் பற்றி உலக இன்பத்தை நுகரலாம். ஆயின் அருளை கைவிட்டவர் மறுமையில் வீட்டின்பம் நுகர்வதற்கு மீண்டும் இம்மையில் முயற்சி செய்ய முடியாது என்பது இதனுடைய கருத்து. பொருளற்றார் பூப்பர் ஒருகால், அருளற்றார் அற்றார் மற்றாதல் அரிது. அருளின் அடையாளம் எல்லா உயிர்களையும் தம்முயிர் போல் எண்ணி இரக்க வடிவாக வாழும் நிலை என்பதை அருட்பா அரசர் எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்துரிமை உடையவராய் உவக்கின்றார் யாவர். அவர் உளந்தான் சுத்த சித்துருவாய் எம்பெருமான் நடம்புரியும் இடம் என நான் தெளிந்தேன். அந்த வித்தகர்தம் அடிக்கு ஏவல் புரிந்திட என் சிந்தை மிக விழைந்ததாலோ. இந்த பாடலை எல்லோரும் மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும். அவ்வளவு அற்புதமான திருவருட்பாவிலேயே மிகவும் ஒரு அற்புதமான சில மிகவும் மிக அற்புதமான பாடல்கள் சில, அவற்றில் இது முதன்மையானது என்று சொல்லலாம். என்றால் அருளுடைமைக்கு பொருந்தக்கூடியது. எத்துணையும் எள் துணை அளவும் பேதம் வராது, எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி பிற உயிர்கள் துன்பப்படுகிற போது அது எப்படி துன்பப்படும் என்பதை தாம் துன்பப்படுவதாக எண்ண வேண்டும். அதாங்க எண்ணி உள்ளே ஒத்து உரிமை உடையவராய் உவக்கின்றார் யாவர். அப்படி மகிழ்கின்றவர்கள் அவர்களை காப்பாற்றியதனால் ஏற்படுகின்ற மகிழ்ச்சி.
அவர் உளம்தான் சுத்த சித்துருவாய் எம்பெருமான் நடம்புரியும் இடம். அப்படிப்பட்ட அவர்களுடைய உள்ளத்தை சுத்த சித்துருவாய் எம்பெருமான் நடம்புரியும் இடம். அவர் எம்பெருமான் அவருக்கு சிதம்பரத்திலே உள்ள ஆடல் வல்ல பெருமான், அவர் நடனமிடுவதாக நான் கருதுகிறேன். அவருடைய மனதிலே அவர் நடனமிடுகிற காட்சியை நான் காண்பேன். யாரிடம்? அன்பும் அருளும் உடையவர்களிடம் நான் இப்படிப்பட்ட காட்சியை பார்க்கிறேன் என்று சொல்லுகிறார் என்றால் அதனுடைய மனோநிலை எவ்வளவு பெரிய அருளாளராக இருந்தால் வள்ளல் பெருமான் இப்படி என்ன முடியும்? அந்த வித்தகர்தம் அடிக்கு ஏவல் புரிந்திட என் சிந்தை மிக வளைந்ததால் அப்படி அருளுடையவர்களுடைய திருவடிகளை நான் நாளும் தொழ வேண்டும் என்று நினைக்கிறார். அதுதான் ஒரு அற்புதமான பாடல் இது. ஒத்துரிமை உடையவராய் உவக்கின்றார் உயர்நிலை. அந்நிலை இழந்தவராய் கொலையும் புலையும் கொள்ளலும் மற்ற உயிரை வாட்டலும் வகுத்தலும் உடையவராய் விட்டால் அருள்நிலையை இழந்து போய் விடுவார்கள் என்பதனாலேதான் இங்கே அருளற்றார் அற்றார் மற்றாதல் அரிது என்று சொன்னார். பொருட்செல்வம் போக்கு மரமும் உடைய பிரிதின் கிழமையாக இருக்கும். இலக்கணத்துல நீங்களாம் படிச்சிருப்பீங்க, 7வது 8வது படிக்கிற மாணவர்கள் இருந்தீங்கன்னா தற்கிழமை பிரிதின் கிழமை என்று இலக்கணத்திலே சொல்லி கொடுத்திருப்பார்கள். தற்கிழமை என்றால் தற்கிழமை என்றால் தனக்கு உரிமையானது, பிரிதின் கிழமை என்றால் பிறருக்கு உரிமையானது, பிறருக்கும் உரிமையானது. அதுதான் பொருட்செல்வம் வரும் போகும் என்று முன்பே பார்த்தோம் அல்லவா? அப்படி அது பிரிதின் கிழமை. பொருளற்றார் பூப்பர் ஒருகால் அருளற்றார் அற்றார் மற்றாதல் அரிது என்கிற குறள் மூலமாக நாம் பார்த்தோம். அடுத்து திரளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம், 9வது குறள். உயிர்களிடத்து அருள் செய்யாதவன் செய்யும் அறத்தின் தன்மை ஆராயின் தெளிந்த அறிவில்லாதவன் மெய்ப்பொருள் உணர்ந்தாற் போலும். தெளிந்த அறிவில்லாதவன் மெய்ப்பொருள் உணர முடியாது, அதுபோல அருள் இல்லாதவன் அறம் செய்ய முடியாது என்பது கருத்து. திருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம். இங்க பாருங்க, இப்படி படிங்க. அருளாதான் செய்யும் அறம் தேரின் திருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் என்றால் அதனுடைய பொருள் விளங்குகிறது. அருளாதான் செய்யும் அறம் என்பது உயிர்களிடத்து அருள் செய்யாதவன் செய்யும் அறத்தின் தன்மையை தேரின் ஆராய்ந்தால், தேரின் என்றால் ஆராய்ந்து பார்ப்போமானால், தெளிந்த அறிவில்லாதவன் மெய்ப்பொருள் உணர்ந்ததைப் போல என்று இந்த குறளுக்கு விளக்கம் சொல்கிறார். இது நிறைமொழி மாந்தர் பெருமை நலத்து மறைமொழி காட்டிவிடும் என்பது திருக்குறள். இதற்கு முன்னோடியாக நிறைமொழி மாந்தர் ஆணையில் கலந்த மறைமொழிதானே மந்திரம் என்பது தொல்காப்பியம். அதனுடைய அடிப்படையில தான் இந்த திருக்குறளை நிறைமொழி மாந்தர் பெருமை என்கிற குறளையும் அவர் எழுதினார் என்பதை நாம் பார்க்கிறோம். திருமூலர் என்னை அறிந்திலேன் இத்தனை காலமும் என்னை அறிந்தபின் ஏதும் அறிந்திலேன் என்கிறார். என்னை அறிந்திட்டு இருத்தலும் கைவிடாது என்னை இட்டு என்னை உசாவுகின்றேனே என்று ஒவ்வொருவரும் தன்னை அறிந்து கொள்ள வேண்டும். தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறிய தனக்கு ஒரு கேடில்லை. தன்னை உணர்ந்து கொண்டால் ஒவ்வொரு நாளும், நான் தொடக்க நாள்களிலே சொன்னேன், ஒவ்வொரு நாளும் காலையும் இரவும் அல்லது மாலையிலும் அல்லது இரண்டு வேளை, காலை கண்டிப்பாக, மாலையிலோ அல்லது இரவிலோ ஒரு 5, குறைந்தது 5 5 மணித்துளிகள் தியானம் செய்யுங்கள் என்று சொன்னேன் அல்லவா? அந்த தியானம் செய்கிற போதுதான் நாம் காலையிலிருந்து இந்த 12 மணி நேரத்தில் என்னென்ன நல்லது செய்தோம், என்ன யாருக்கு எத்தனை இடத்தில் பொய் சொன்னோம், என்ன தீமை செய்தோம் என்பதை அதை களைந்து கொள்வதற்கு அந்த தியானம் உதவும், மனதை ஒருநிலைப்படுத்துவதற்கு உதவும். அதே நேரத்தில் நம்முடைய பிழைகளையும் களைந்து கொள்ளலாம் என்பதைத்தான் தன்னை அறிய தனக்கு ஒரு கேடில்லை என்று திருமூலர் பெருமான் சொல்லுகிறார். தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவே அறிந்தவின் தன்னையே அர்ச்சிக்க துணிந்தானே என்று இந்த பாடலிலே அவர் சொல்லுகிறார். தன்னை அறிந்தால்தான் தலைவனை அறிந்து கொள்ள முடியும். தலைவன் என்பது தன்னை அறிந்து கொள்ளாமல் தலைவனை அறிய முடியாது என்பதனாலே தான் தெருளாதான் மெய்ப்பொருள் கற்பித்தலையும் தெருளாதான் மெய்ப்பொருள் கேட்டலையும் குருட்டினை நீக்கும் குருவினை கொள்ளார், குருட்டினை நீக்கா குருவினை கொள்வார், குருடும் குருடும் குருட்டாட்டமாடி குருடும் குருடும் குழி விழுமாறே என்றும் அவர் சொல்லுகிறார். இதற்கு 849வது குறளை நாம் இணைத்தால் சரியாக இருக்கும். காணாதான் காட்டுவான் தான் காணான் கண்டானாம் தான் கண்டவாறு என்கிற 849வது குறளை இணைத்து படிக்கலாம். மீண்டும் 9வது குறளை கவனியுங்கள். தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம். 10. வலியார் முன் தன்னை நினைக்க தான் தன்னின் மெலியார் மேல் செல்லுமிடத்து, தான் தன்னின் மெலியார் மேல் செல்லுமிடத்து வலியார் முன் தன்னை நினைக்க என்று மாற்றினால் குறளுக்குள்ளாக வரும். ஒருவன் அருள் இல்லாமையால் தன்னினும் எளியவரை வருத்துமாறு அவர் மேற்செல்லும் பொழுது தன்னினும் வலியவர் தன்னை வருத்த வரும்போது அவர் முன் அஞ்சி நிற்கும் நிலையை நினைத்து பார்க்க வேண்டும். நாம் எளியவன் ஒருவனை சென்று நைய புடைக்கிற போது நம்மை விட வலிமையானவன் நம்மை இப்படி புடைக்கும் போது நாம் எப்படி வருந்துவோமோ, அவன் நாம் இப்படி செய்கிற போது அவன் வருந்துவானே என்று நினைக்க வேண்டும். எப்படிப்பட்ட அருளை வைக்கிறார் பாருங்க. வலியார் முன் தன்னை நினைக்க தான் தன்னை விட வலிமையானவன் தன்னை துன்புறுத்தினால் எப்படி துன்பமடையுமோ, தான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து, தான் தன்னை விட எளியவனை சென்று நைய புடைத்தால் அல்லது அவனை வருத்தினால் அல்லது அவன் மீது கோல் சொன்னால் அவன் துன்பமடைந்தால் பார்த்து சிரித்தால் நம்மை பார்த்து அவன் சிரிப்பான் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனாலே வலியார் முன் தன்னை நினைக்க தான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து என்கிற குறளை இங்கே கூறுகிறார். பெண் பெயரை உடையவன் மகப்பேறு இல்லாதான் என்பவரை எல்லாம் விலக்கி விடுவார்கள். இந்த போரிடுகிற போது போர் முறை, போர் அறம் என்று இருந்தது. இப்பெல்லாம் அந்த போர் அறம்லாம் கிடையாது. என்னென்னமோ டிரான்லாம் விடுறாங்களாம், வேற எங்கேயோ போட்டு அடிக்கின்றான், என்னென்னத்தையோ போட்டு குண்டு அணுகுண்டெல்லாம் போட்டு பண்றான். அந்த போர் அறம் இதற்கெல்லாம் பொருந்தாது. அது முற்றிலுமாக அழிப்பது. இந்த போரற்ற உலகத்தை காண வேண்டும் என்று பாரதிதாசன் சொல்லுவார். கெட்ட போரிடும் உலகத்தை அழிக்க வேண்டும் என்று. அந்த படை மடம் என்று சொல்லுவார்கள். வீரர் அல்லாதார் மேலும் முதுகிட்டார் மேலும் புண்பட்டார் மேலும் மூத்தார் இளையார் மேலும் செல்லுதல் என்பது புறநானூறு 142வது பாடலிலே இதை விளக்கமாக சொல்லுகிறார். இப்படி ஒத்த ஊர்தி ஒத்த கருவி இல்லாதவர் மேல் போரிடக்கூடாது. உடை அவிழ்ந்தவன் குடுமி அவிழ்ந்தவன் மேல் போரிடக்கூடாது. அந்த காலத்துல ஆண்கள்லாம் குடுமி வச்சிருப்பாங்க. அதனால இவர்கள் மேலே எல்லாம் போரிடக்கூடாது என்கிறெல்லாம் ஒரு அறம் நிலையாக இருந்தது. இப்பொழுது கூட நீங்க கிரிக்கெட் மேட்ச்ல பாத்தீங்கன்னா ஒரு அந்த பேட்டு பிடிக்கிறவன், பந்து போடுறவன், அவனுடைய அந்த ஷூ கலண்டு போச்சுன்னா இவன் உட்கார்ந்து அவனுக்கு சேவை பண்ணுவான். இதெல்லாம் அந்த விளையாட்டு தர்மம். அதே போல இவர்கள் இந்த மாதிரி ஒத்த கருவி இல்லை என்றால், அவன் கத்தி வச்சிருக்கிறான், இவன் வேல் வச்சிருக்கான்னா அந்த அவனோட சண்டை போட மாட்டான். தன்னோட இளையவன் என்றால் அவனோட சண்டை போட மாட்டான். வயதானவர் என்றால் சண்டை போட மாட்டான். இதெல்லாம் போர் தர்மம். இதெல்லாம் வலியார் முன் தன்னை நினைக்க தான் தன்னில் மேனியார் மேல் செல்லுமிடத்து என்பதை கொண்டு நாம் அறிந்து கொள்ள முடியும். இத்தோடு நான் இந்த அதிகாரத்தை நிறைவு செய்கிறோம். இந்த அதிகாரத்திற்கான கருத்து அருள்நெறி ஒன்றே அல்லல் அழிக்கும் என்பது. அருள்நெறி ஒன்றே அல்லல் அழிக்கும் என்பதை குறித்துக் கொள்ளுங்கள்.